Nandini Nandita Medini Vishwavinodini Nandanute.
உங்கள் வாழ்க்கையில் செல்வ வளங்கள் பெருக தன ஆகர்ஷண தேவதையின் பூஜை எவ்வாறு செய்ய வேண்டும் என்பதை பற்றி நாம இந்த பதிவுல பார்க்கலாம். பணம், செல்வாக்கு மற்றும் சகல ஐஸ்வர்யங்களும் உங்களுக்கு கிடைக்க வேண்டுமா? உங்கள் கைகளில் தங்க நகைகள் ஜொலிக்க வேண்டுமா? குடியிருந்த இல்ல மாளிகையாக ஆக வேண்டுமா? பணமழை கொட்ட வேண்டுமா? காசேதான் கடவுளடா, அந்த கடவுளுக்கும் இது தெரியுமடா. அப்படிப்பட்ட காசு நம்ம வாழ்க்கையில நிரந்தரமா தங்கி பணம் நம்ம குவிந்து கொண்டே இருக்க சிறந்த பூஜை தான் தன ஆகர்ஷண பூஜை. தன ஆகர்ஷத்துக்கென்ற ஒரு தேவதை இருக்கிறாங்க. அவங்களை எவ்வாறு பூஜிக்க வேண்டும், பூஜை செய்தால் நமக்கென்ன பலன், பணம் நம் இல்லத்தில் எவ்வாறு சேரும் என்பதை பற்றி விரிவாக பார்க்கலாம். வணக்கம். உலகத்தில் பிறந்த எல்லா உயிரினங்களும் பார்த்தீங்கன்னா தங்களோட தேவைகளுக்காக அது பயணிக்குது. தங்க தேவைகளை அங்குள்ள இயற்கை வளங்களை உண்டு வாழ்கிறது. ஆனால் மனிதனுக்கு மட்டும்தான் வாழ்வாதாரத்திற்கு பணம் இன்றியமையாதது. பணம் மட்டும்தான். பணம் இருந்தாதான் மனுஷ வாழ்க்கையில நம்ம வாழ முடியும். உலகம் மதிப்பாங்க, வாழ்க்கையில முன்னேறலாம். பணம் இருந்தா இந்த உலகமே நமக்குள்ள அடக்கம். ஆனா அந்த பணத்தை நாம மதிக்கணும். நம்ம பணம் நம்ம கையில வந்து போகும். வலது கையில தான் நாம எடுத்து கொடுக்கணும், இடது கையில எடுத்து கொடுக்க கூடாது. செலவு செய்தாலும் வலது கையில தான் எடுத்து கொடுக்கணும். ஒரு பணம் சம்பாதிக்கிறீங்க, சம்பாதிச்சீங்கன்னா ஃபர்ஸ்ட் பூஜை அறையில வச்சு தூபதீபம் காமிச்சு தான் அந்த பணத்தை நாம எடுக்கணும். செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளை பணம் நீங்க யாருக்கும் கடனாவோ இல்ல செலவோ செய்யக்கூடாது. சம்பளம் வாங்குறீங்க, இல்ல கடை வச்சிருக்கீங்க, தொழில் பண்றீங்க, தொழில முதல் வருமானம் எடுக்கிறீங்கன்னா அதுல நீங்க பூஜைக்குரிய பொருட்கள் தான் நீங்க ஃபர்ஸ்ட் வாங்கணும். வாங்கிட்டு தான் நீங்க மற்ற செலவினங்களுக்கு நீங்க செய்யணும். ஸோ அவ்வளோ முக்கியத்துவம் நம்ம வாழ்க்கையில பணம். அந்த பணத்தை தேட நம்மளும் ஓடுறோம் ஓடுறோம், ஓடிக்கிட்டே இருக்கோம். இன்னைக்கு விற்கிற விலைவாசி பார்த்தீங்கன்னா வருமானத்துக்கு மீறி விலை ஏறுது. வருமானம் 5 வருஷத்துக்கு முன்னாடி என்ன வருமானம் வருதோ அதே ஸ்டாண்டர்டா இருக்குது. ஆனா விலைவாசி அதோட ட்ரிபிள் ஆயிருச்சு. ஸோ குடும்பத்தால சமாளிக்க முடியல. இன்றைக்கு மிடில் கிளாஸ் ஃபேமிலி ஆகட்டும், வறுமைக்கு கோட்டு கீழே வாழ்றவங்களா இருக்கணும், கோடீஸ்வரர்களா இருக்கட்டும், அவங்களுக்கும் கமிட்மெண்ட் இருந்துகிட்டே தான் இருக்கு. பண தேவைகள் அவ்வளவு தகுதிக்கு தகுந்த மாதிரி பண தேவைகள் அதிகமாகி கொண்டே தான் இருக்குது. அப்ப அந்த பணம் நம்ம எப்படி நம்ம சம்பாதிக்கணும், நமக்கு பணம் எவ்வாறு நிரந்தரமா தங்கணும், அதை பற்றி ஒரு சிறப்பான பூஜை தான்.
இந்த பூஜை ஆரம்பிக்கிறவங்க ஸ்வஸ்திக் சின்னம் வந்து வீட்டு வாசல்ல வச்சுக்கணும், பூஜை அறையிலையும் வச்சுக்கணும். சரிங்களா? வெள்ளில முடிஞ்ச ஸ்வஸ்திக் சின்ன அடங்கிய மோதிரத்தை வலது கை மோதிர விரல்ல நீங்க மாட்டணும். அதுக்கப்புறம் நன்னாரி வேர், சிவகரந்த வேர், கோரைக்கிழங்கு, கஸ்தூரி மஞ்சள் இது எல்லாத்தையும் இடித்து பொடியாக்கி வச்சுக்கணும். தினமும் அதை அரைச்சு தன் உடம்புல தேய்ச்சி குளிச்சுட்டு தான் இந்த பூஜை நீங்க பண்ணணும். பூஜை ஆரம்பிக்கிற நாள் பார்த்தீங்கன்னா பௌர்ணமி அல்லது வளர்பிறை வெள்ளிக்கிழமை அன்று நீங்க ஆரம்பிக்கணும். பூஜைக்கு தேவையான பொருட்கள் பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி அம்மா படத்தை நீங்க பூஜையில வச்சுக்கோங்க. குபேரலட்சுமி அல்லது மகாலட்சுமி இல்ல குபேரர், இந்த மாதிரி அவங்க படத்தை நீங்க வச்சுக்கணும். கணபதி, சொர்ண ஆகர்ஷண கணபதின்னு இருப்பார், அவர் படத்தை கிடைச்சா வைங்க, இல்லைன்னா பிள்ளையார் படத்தை வைங்க. இதை வச்சுட்டு தான் பூஜை ஆரம்பிக்கணும். பூஜைக்கு வந்து குத்துவிளக்கு 5 முக திருவிளக்கு வச்சுக்கணும். ஒரு வெண்பட்டு துணி மேல அமர்ந்து தான் நீங்க அந்த மந்திர ஜபம் பண்ணணும். தர்பபுல் ஆசனம் அல்லது தேக்கு மரம், அந்த தேக்கு மரத்துக்கு மேல இந்த வெண்பட்டு ஆசனத்தை விரிச்சு அதை மேல அமர்ந்து நீங்க ஜபம் பண்ணணும். பூஜையில ஒரு தேக்கு மரம் டப்பா குட்டியா வாங்கிக்கோங்க. அதுல கொஞ்சம் சில்லறை காசு வச்சுக்கோங்க, இல்லை ரூபா வச்சுக்கோங்க. மகாலட்சுமி தாயாருக்கு அடியில வச்சுக்கோங்க. அந்த ரூபாய் வந்து எப்பவுமே நீங்க செலவு பண்ணக்கூடாது. தினசரி அந்த பணத்தையும் வச்சுக்கிட்டு தான் நீங்க தூப தீப ஆராதனை காமிச்சு இந்த மந்திர ஜபம் பண்ணணும். தாயாருக்கு வந்து மல்லிகை மலரால் அர்ச்சனை பண்ணணும், அல்லது வேற என்ன வாசனை மலர் இருக்கோ அந்த மலரால் அர்ச்சனை பண்ணணும். மறிக்கொழுந்து வைக்கணும் கம்பல்சரி, சரிங்களா? அதுக்கப்புறம் ஒரு பவுல்ல அரிசி வைக்கணும், சமையலுக்குள்ள அரிசி. இன்னொரு பவுல்ல தோரம்பருப்பு இதை வைக்கணும். இன்னொரு பவுல்ல வெள்ளை மொச்சையை அவிச்சு வச்சு 2 சொட்டு தேன் விடணும். பல வகைகள் திராட்சை, அதுக்கப்புறம் ஆரஞ்சு பழம், ஆப்பிள் பழம் இது வைக்கணும். தேன் பேரிச்சம்பளம் ஒரு பவுல்ல வச்சு வைக்கணும். இதுதான் படையல். பூஜை முடிஞ்சதும் அரிசியும் தோரம்பருப்பை மறுநாள் நீங்க சமையலுக்கு யூஸ் பண்ணிக்கணும். இந்த மாதிரி தினசரி ஒரு 48 நாள் ஃபாலோ பண்ணுங்க. எவ்ரி ஃப்ரைடே ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் கல்கண்டு சாதம் தாயாருக்கு படைக்கணும். இதை வச்சு பண்ணும் பொழுது தாயாரோட அனுகிரகமும் ஆசீர்வாதமும் கிடைக்கும். அதுக்கப்புறம் வந்து வடகிழக்கு மூலையில வந்து ஒரு மண் குடம், சின்னதா ஒரு மண் குடம் வாங்கிக்கோங்க. அதுக்குள்ள தண்ணி நிரப்பி அதுக்கு மேல ஒரு அகல் விளக்கு வச்சு மஞ்சள் திரியிட்டு தான் தீபம் ஏற்றணும். அந்த திரியில வந்து அந்த விளக்குல வந்து ஏலக்காய், கிராம்பு, பச்சை கற்பூரம் இந்த துகளை ஊத்து போட்டுக்கணும். அந்த நீர்ல அதே மாதிரி ஏலக்காய், கிராம்பு, பச்சை கற்பூரம் இதை வந்து ஊத்து போட்டுக்கணும். ஊத்து வச்சுக்கிட்டு ஒரு ஆசனத்தின் மீது அமர்ந்து முதல்ல கணபதி பூஜை, கணபதிக்குள்ள ஸ்லோகங்கள் அர்ச்சனை சொல்லி அவரை அர்ச்சனை பண்ணி மஞ்சள் பிள்ளையார் வச்சு அர்ச்சனை பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் தன ஆகர்ஷண தேவதை பூஜையை நீங்க பண்ணணும். சரிங்களா? அவர்களோட மந்திரம் நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். அவர்களுடைய சக்தி பார்த்தீங்கன்னா அளவிட முடியாது. பணம் வேணா வேணா சொல்ற அளவுக்கு கொட்டிக்கிட்டே இருக்கும். அதுக்குள்ளே அதி அற்புத சக்தி வாய்ந்த மந்திரம் தான் அது. இந்த பூஜையை 48 நாள் விரதம் அனுஷ்டித்து பண்ணணும். அதுக்கப்புறம் மந்திரம் சொல்லணும். எப்பெல்லாம் பணம் வாங்குறீங்களோ அப்பெல்லாம் அந்த மந்திரத்தை சொல்லிக்கிட்டு தான் பணம் வாங்கணும். மனசுக்குள்ள ஜபம் பண்ணிக்கணும். தினசரி பணத்தை டெய்லி எடுத்து தன் கண்ணில் ஒத்திக்கிட்டு அந்த மந்திரத்தை சொல்லி, பணமே எங்களோட தேவதையே, தனார்சன தேவதையே, எங்க வீட்டுல பணம் வந்து தங்கிக்கிட்டே இருக்கணும், பணம் சேர்ந்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு நீங்க வணங்கிக்கிட்டு தான் நீங்க அந்த தினசரி அன்றாட காரியங்களை நீங்க வந்து பண்ணணும். பூஜை ஆரம்பிச்சு 48 நாள் முடிஞ்சு நீங்க திருச்செந்தூர்ல உள்ள குரு பகவானை வணங்கிட்டு போய் வழிபாடு பண்ணிட்டு வரணும். வரு வழியில தூத்துக்குடி மாவட்டத்துல வாகைக்குளம் ஊருக்கு அருகில் உள்ள தானேந்தல் ஊர்ல கூடிக்கொண்டுள்ள சொர்ணார்சனபதி, அதாவது மிஸ்டிக் செல்வ ஐயா அவங்க சமாதி இருக்கு, அவரையும் வணங்கிட்டு சொர்ணார்சன கணபதி இருக்கிறாரு, அவரையும் நீங்க வணங்கிட்டு ஒரு தடவை வாழ்க்கையில ஒரு தடவை நீங்க வணங்கிட்டு வரணும். அப்பொழுதுதான் அந்த பூஜையோட முழு பலன் உங்களுக்கு கிடைக்கும். இவ்வாறு அந்த பூஜை பண்ணீங்கன்னா பணம் உங்களை தேடி வரும். 100% உங்களுக்கு அதன் பலன் கிடைக்கும். இதற்கு வந்து எந்த கட்டுப்பாடும் கிடையாது. இந்த பூஜைக்கு ஆண்கள் பெண்கள் யாரெல்லாரும் வந்து இந்த பூஜை பண்ணி நன்மை அடையலாம். சரிங்களா? சோ நாம இந்த பூஜையை பற்றி சிறப்பா பார்த்துட்டோம். உங்களுக்கான விளக்கங்கள் பதிவுகளை என்னோட வாட்ஸ்அப் நம்பரை கொடுக்குறேன், அதுல கேட்டுக்கோங்க. கமெண்ட்ல உங்களுக்கு இந்த பூஜை பத்தி இன்னும் விவரம் வேணும்னா அதை பத்தி பதிவிடுங்க, நான் விளக்கம் கொடுக்குறேன். அனைவரும் தனார்சன தேவதையின் பூஜை பண்ணி செல்வ வளங்களும் சகல ஐஸ்வர்யங்களும் மகாலட்சுமி கடாட்சம் பெற்று வாழ்க வளமுடன். பரம் குருதி ஸ்ரீ வராகிமைந்தன் மணிகண்டன். வணக்கம்.